THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது அரசியல் விமர்சகர் திரு பி அருண் அவர்கள். ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் ஐயா. ஐயா, மத்திய அரசு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இந்த சட்டத்திட்டங்கள்னால வந்து அதிக பாதிப்பு யாருக்கு ஐயா?
இந்த சட்டத்திட்டங்கள் கொண்டாடுற சட்டத்திட்டங்கள் யாருக்கு அதிக பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு 2-3 சொல்ல முடியும். முதல்ல காஷ்மீர் தனி அந்தஸ்து, மாநில அந்தஸ்து உரிமையை வந்து தளர்த்தினாங்க. காஷ்மீர் தனி மாநில அந்தஸ்து தளர்த்துவதற்கு என்ன வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சு அதனால் அப்படின்னா, முதல்ல அந்த தனி அந்தஸ்து, மாநில அந்தஸ்து எப்படி அடிப்படையில் கொண்டாந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ காஷ்மீர் வந்து தனி நாடாக இருக்கும்போது அந்த மாநிலத்தை ஆட்சி செஞ்ச அரசர் நம்மளுடைய இந்தியாவுடைய குள்ள சேர்றதுக்கு இந்த ஒரு வகையான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அது என்ன சூழ்நிலை அப்படின்னா, பாகிஸ்தான் காஷ்மீர் மேலே படையெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் போது எங்களுக்கு பட உதவி கொடுங்க அப்படின்னு நேரு பிரதம மந்திரியாக இருக்கும்போது அங்கே இருக்கிற மாகாணத்தில் இருக்கிற அரசர் வந்து கேட்டார். இதில் என்ன ஒரு விஷயம்னா, அப்படியாப்பட்ட அரசர் வந்து ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் எதன் அடிப்படையில் கேட்டார் அப்படின்னா, என் நாட்டு மக்களுடைய கலாச்சாரங்களும் பண்பாடும் சீர்குலைக்காத வண்ணம் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அதாவது ஒரு உறுதிமொழி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். இந்த உறுதிமொழி எதன் அடிப்படையில் வந்துச்சுன்னா, நேருட்ட இவர் உதவி கேட்டார் பார்த்தீங்களா, படை உதவி. அப்போ நேரு வந்து நான் உங்களுக்கு படை உதவி செய்கிறேன், நீங்கள் உங்கள் மாநிலத்தை இந்தியாவின் அரசால் கூட இணைச்சிக்கங்க அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ நேருட்ட இவர் சொன்னார், என்னுடைய மக்களுக்கும் என்னுடைய மக்களுடைய கலாச்சாரத்துக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வண்ணம் நீங்கள் உறுதிமொழி கொடுத்தீங்கன்னா நான் உங்கள் நாட்டோட சேர்றேன் அப்படின்ட்டு. அது என்ன உறுதிமொழி அப்படின்னு பார்த்தோம்னா, என் நாட்டு மக்களுடைய மத கலாச்சாரத்திலேயோ இல்லை அவங்களுடைய சொத்து சம்மந்தப்பட்ட நில அபகரிப்பு இந்த விஷயத்துலலாம் யாரும் என் நாட்டு மக்கள் வீட்டில் வேற ஒரு மாநிலத்துக்காரங்க வந்து நிலம் வாங்கக்கூடாது, அவர் ஒரு கொடுத்த ஒரு சரத்து. அப்போ இதை ஒத்துக்கிட்டு அவரும் சைன் பண்ணிவிட்டு நம்ம இந்தியாவோட காஷ்மீரை இணைச்சிட்டாங்க. இது காலகாலமாக அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு இன்றைக்கும் அதை அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் எதுக்கு இந்த கோடிட்டு காட்டுறேன் அப்படின்னா, ஒரு தனி மாநில அந்தஸ்து எதனால் அடிப்படையில் கொடுத்தாங்க, எப்படி வந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாக தான் இதை உங்களுக்கு அடிக்கோட்டிட்டு காட்டுறேன். இப்போ தனி மாநில அந்தஸ்தை தளர்த்திட்டாங்க. யாருக்காக தளர்த்தினாங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? இப்போ அந்த தனி மாநில அந்தஸ்துல யாருக்காக தளர்த்திட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன சரத்து தான், நிறைய சரத்துகள் இருக்கு, அதுல ஒரு சின்ன சரத்து தான் அந்த மாநிலத்தில் வேற ஒரு மாநிலத்துக்காரங்க இடம் வாங்கக்கூடாது அப்படின்றது. இது எதுக்காக அப்படின்னா, அந்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தையோ சொத்துக்களையோ மற்ற மாநிலத்துக்காரங்க சுரண்டிடக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு அடிப்படை சரத்து தான் அது. இப்போ அந்த சரத்தையே உடைச்சிட்டாங்க அப்படின்னா யாருக்காக உடைச்சிட்டாங்க?
இன்னைக்கு ஒரு சாமானியன் தமிழ்நாட்டில் இருக்கிறான்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாடு கடைக்கோடி, ஏன் தமிழ்நாட்டை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, காஷ்மீர் வந்து தலை மேலே இருக்குது, இந்தியாவின் தலை மேலே இருக்குன்னா கடைக்கோடி கீழே இருக்கிறது தமிழ்நாடு. ஒரு தமிழ்நாடுக்காரங்க காஷ்மீரில் இடம் வாங்கணும்னு யோசிக்க மாட்டான். அப்போ காஷ்மீரில் இடம் வாங்கணும்னு யோசிக்கிறவங்க யார்? கேள்வி வருது இல்லையா? அப்போ காஷ்மீரில் என்ன, காஷ்மீர் என்ன ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இடம் வாங்கி தன்னுடைய வியாபாரத்தை மேற்கொண்டு டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன். அப்போ அந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் அங்கே போய் இடம் வாங்கி தன்னுடைய ஹோட்டல் வியாபாரத்தையோ டூரிஸ்ட் பிளேஸையோ டெவலப் பண்ணுறதுக்கு இடம் வாங்கி போகணும். அவங்க யாரடி இருக்கிறவங்க யார்? காஷ்மீரில் பூர்வக்குடி பழங்குடி இவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அப்போ ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரன் பூர்வக்குடியும் பழங்குடிய இருக்கிற வாழக்கூடிய இடத்த அபகரிக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படிதான் இதை நீங்கள் பார்க்கணும். ஒரு அரசாங்கம் ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் போது அதனுடைய பாதகங்கள் சாதகங்கள் எல்லாமே அனுசரித்து தான் பண்ணணும். ஆனால் இது பாதகங்களாக பாதகங்கள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் உறுதிமொழி கொடுக்க முடியுமா? ஒரு ட்ரைபல் பழங்குடி மக்கள் இருக்கிற இடத்த நீங்கள் அபகரிக்கக்கூடாது அப்படின்னு யதார்த்தத்தை நம்ம பேசலாமா இல்லையா? ஏன்னா வாழ்க்கையில் தனக்கு தேவையான பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு இருக்கிற பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிறதுக்கு அந்த பகுதியில் இருக்கிற வாய்ப்புகளை தேடி தான் அங்கே இருக்கிற பழங்குடிகள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட போயிட்டு நான் இத்தனை கோடி பணம் கொடுக்குறேன், இந்த இடத்த கொடு அப்படின்னா அவனுடைய இயலாமையை கார்பரேட் கம்பெனிக்காரன் பயன்படுத்திப்பான். அதுதானே யதார்த்தம். இன்றைக்கி ஒவ்வொரு விளைநிலங்களும் தரிசு நிலங்களாக ஆகிட்டு இருக்கிறதுக்கு கார்பரேட் கம்பெனிக்காரன் லே அவுட் போட்டு வித்துட்டு இருக்கான் இல்லையா? அதே மாதிரி சூழ்நிலை அங்கே ஒரு ஏற்படுத்துறதுக்கு ஒரு அரசாங்கமே வழி நடத்துது. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஏன் ஒரு அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும்? அப்படி ஏற்படுத்தி கொடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவங்கள இருக்கிற எந்த நிலத்தையும் அபகரிக்கக்கூடாதுன்னு ஒரு சரத்தை போட்டுட்டு பண்ணியிருக்கலாம் இல்லையா? அப்படி பண்ணாங்களா? அப்படியாப்பட்ட சரத்துக்கள் இவங்க கொண்ட சிறப்பு அந்தஸ்தை தளர்த்தும் போது அதெல்லாம் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் கேள்விக்குறி. இதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த அரசாங்கம் சட்டத்திட்டங்களை கொண்டாடுறதுக்கு யாருக்கான அரசாங்கமாக இருக்குது அப்படின்றத கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு கார்பரேட் கம்பெனிக்காரங்க மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறது இந்த அரசாங்கம்.